thalapathy 69ல விஜயோட ஜோடி சேர போகிற நடிகைகள் இவங்க தான் அப்படின்னு படக்குழு தரப்புல லேட்டஸ்டான ஒரு அப்டேட் வந்திருக்கு. விஜய் இப்போ கோட் படத்தில் ரொம்பவே மும்முரமாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. venkat prabhu டைரக்ட் பண்ணுற இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் vijay thalapathy 69 படத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ இந்த நிலையில தான் thalapathy 69ஓட படம் குறித்தான ஒரு லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் விஜய். இவர் அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொன்னதுலேருந்து சினிமாவை ஃபுல் அண்ட் ஃபுல் ஓரம் கட்டி வச்சுட்டு முழுக்க முழுக்க அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த அறிவிப்பு வெளியானதுலேருந்தே விஜயோட தீவிர ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் விஜயோட கடைசி படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக இருந்தது. விஜய் இப்போ கோட் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. venkat prabhu இயக்கத்தில் தயாராகிட்டு இருக்கிற இந்த படத்தில் ஜெயராம், மைக் மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், வைபவ், யோகி பாபு, பிரேம்ஜி, அமரன், அதுக்கப்புறம் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரின்னு ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டிங், மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே சேர்ந்ததில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட விஜயும் இந்த படத்தில் ரெண்டு விதமான தோற்றத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறமா விஜய் ரெண்டு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய படம் இது அப்படிங்கிறனால ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு கேரக்டரில் ரொம்பவே யங்கான லுக்கில் நடிச்சிட்ருக்கிறாரு. இதுக்காக தாடி மீசை எதுவும் இல்லாமல் ஒரு சின்ன பையனை போலவே வலம் வந்துட்டுருக்கிறாரு. சமீபத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சில பொது நிகழ்ச்சிகள்லையும் அவரை பார்க்கும்போது அந்த யங் லுக்கை அவர் மெயின்டைன் பண்ணிருக்கதை பார்க்க முடியுது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் தான் இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில தான் முழு நேர அரசியலில் இறங்க போகிற விஜயோட கடைசி படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக்கிட்டே இருக்கு. ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரில் கட்சி துவங்கி இருக்கக்கூடிய விஜய் ஏற்கனவே சைன் பண்ணியிருந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு சினிமாலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விலகி முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறாரு. ஸோ இதனால் விஜயோட கடைசி படமான thalapathy 69 டைரக்ட் பண்ணும் அப்படின்னு பல முன்னணி டைரக்டர்ஸ் வந்து ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. h.vinoth, karthick suburaj, vetrimaran, Shankar, இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இயக்குநர்களோட பெயர் இதில் அடிபட்டது. ஸோ இருந்தாலும் அட் லாஸ்ட் h.vinoth தான் thalapathy 69 இயக்க போகிறாரு அப்படின்னு அதற்கான சான்ஸ் தான் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விரைவிலேயே இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் thalapathy 69 குறித்தான ஹீரோயின் பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. thalapathy 69 படத்தில் samantha, keerthi suresh இவங்க ரெண்டு பேரும் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே கத்தி, தெரி, மெர்சல் படங்களில் விஜயும் samantha அந்த காம்போவும் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி பைரவா, சர்க்கார் படங்களில் கீர்த்தி சுரேஷும் விஜயும் இணைந்து நடித்த பேரையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயோட நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் இன்னுமே இந்த படத்துக்கான ஹைப்பை அதிகமாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும்.